நான் உள்ள போனப்போ என்கிட்ட மேடம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் மேடம் அப்படிங்கிறாங்க. யார் டிஸ்டர்ப் பண்ணது? கதவை பூட்டிட்டு உள்பக்கம் ஒரு போலீஸை போட்டு திறக்க மாட்டேன். நீங்களே பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அந்த டிஆர்பி எக்ஸாம் எழுத வந்தவங்களோட பேரண்ட்ஸோ யாரோ அவங்களையும் உள்ள விடலை, டிஸ்டர்ப் ஆகும். ஓட்டர் SIR ஃபார்மை இது பூத்துன்னு தெரியும், 7 பூத்துன்னுட்டு உக்காந்துட்டு இருக்கோம் இவ்வளோ நாள்னு தெரியும். இவ்வளோ நாளே பாருங்க அந்த இவங்க கோஆப்ரேட்டே பண்ணாமல் இருந்திருக்காங்க மேனேஜ்மெண்ட். வாங்க போலீஸ்க்கு அந்த லேடி போலீஸ் என்கிட்ட கேட்குறாங்க, மேடம் அவங்க கிட்ட பேசுங்க மேடம் ஹெட்மிஸ்டர்ஸ் கிட்ட அப்படிங்கிறாங்க. வந்தா தானே பேச முடியும். ஃபோனையே எடுக்கல, நேர்லையும் வரல, நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிடுவோம். இன்னைக்கு டிஸ்டர்ப், இது என்ன டிஸ்டர்பன்ஸு? இப்போ ஏதாவது ஒன்று டிஸ்டர்பன்ஸ் இருக்கா? பப்ளிக் பாட்டுக்கு வராங்க, போய் கொடுக்குறாங்க SIR ஃபார்மை. In what way is it a disturbance in such a big compound? நீங்க வேணும்னா சுத்தி போங்க. ஜெய்கோபால் கரோடியா பிரைவேட்டு, இதுவாவது கார்பரேஷன் ஸ்கூலு, இவங்க கீழே வருது. இங்கேயே உக்காந்துக்கிட்டு அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு இது ஒண்ட வந்த பிடாரி, அதுதான் ஊர் பிடாரைய விரட்டிச்சான்னுட்டு. அதுதான் இது. பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் உக்காத்தி வச்சிருக்காங்க, ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க, எல்லா வித சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க அந்தந்த பூத்துல. பூத் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பூத் இது. இப்ப காலையில போனவங்களுக்குலாம் இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? So action should be taken. யாரு கடமையை செய்ய தவறியவர்கள்னுட்டு இவங்க மேலெல்லாம் மெமோ கொடுக்குறாங்கல்ல. So Elections Commission has to give a memo to the headmasters and the school staff forbade.